Ola, Uber உள்ளிட்ட ஆன்லைன் கால் டாக்ஸி, பைக், ஆட்டோக்களில் காட்டும் கட்டணத்தை விட கூடுதலாக கேட்பதாக தொடர் புகார்கள் வருகின்றன. அதை தடுக்க என்ன வழி என சென்னை ஆலந்தூர் மக்களிடம் எமது செய்தியாளர் கசாலி நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
டிரைவர்ஸ் கால் அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணதும் அவங்க ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 130 ரூபா வந்திருக்கு மேடம், எக்ஸ்ட்ரா 30 ரூபா போட்டு கொடுக்குறீங்களா, இல்லை 50 ரூபா போட்டு கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
புக் பண்ண உடனே எனக்கு எக்ஸ்ட்ரா காசு தரீங்களா வராமல் கேட்குறாங்க. நாங்கள் இல்லைங்க எக்ஸ்ட்ரா காசு வேணாம், நீங்கள் வாங்கினா எங்களை வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா கேன்சல் பண்ணிவிடுங்க, நீங்களே கேன்சல் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வருமானம்லாம் எங்களுக்கு கம்மியாக இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அரசாங்கம் தான் இந்த நடவடிக்கை எடுக்கணுங்க.
இப்போ நான் வந்து அதில் வர கட்டணத்தை மட்டும்தான் வச்சுருப்பேன். எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ வந்து கேரளா அரசு வந்து ஒரு ஆப் கொண்டு வந்திருக்காங்க. அதுபோல் நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் எதனா ஒரு ஆப் கொண்டு வந்து இது போல் வந்து கொடுக்க முடியாத கம்மி செலவில் பயணம் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு சலுகை கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் 200 காமிச்சா எனக்கு 100 எக்ஸ்ட்ரா கொடு, 300 காமிச்சா 200 எக்ஸ்ட்ரா கொடு, 200 எக்ஸ்ட்ரா கொடு. எதுவுமே யாரும் 90% 99% யாருமே சரியான ஒரு இதுக்கு வர்றதில்லை. தயவு செய்து இதுக்கு சரியான ஓலாலேருந்து ராபிடோலேருந்து அவங்க எல்லாருக்குமே இதுக்கு அரசாங்கம் சரியான வழிமுறை பண்ணி இதுக்கு ப்ராப்பரான ஒரு இது பண்ணி கொடுக்கணும்னு என்னோட வேண்டுகோள்.
ஆன்லைன் கால் டாக்ஸி, பைக் மற்றும் ஆட்டோக்களில் கூடுதல் கட்டணம் கேட்பதாக வரும் புகார்கள் குறித்து ஆலந்தூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.